சுதந்திரம் என்பது வெறும் வார்த்தை அல்ல, அது நாம் வாழும் முறை. சுதந்திரம் என்பது வெறும் வார்த்தை அல்ல, அது நாம் வாழும் முறை. சுதந்திரம் என்பது தறிகெட்டு ஓடும் காற்றாற்று வெள்ளமல்ல. சுதந்திரம் என்பது தறிகெட்டு ஓடும் காற்றாற்று வெள்ளமல்ல. நூலின் தொடர்பை முற்றாக அறுத்து கொண்டு திக்கு தெரியாமல் சுற்றித் திரியும் காகித பட்டமும் அல்ல. நூலின் தொடர்பை முற்றாக அறுத்து கொண்டு திக்கு தெரியாமல் சுற்றித் திரியும் காகித பட்டமும் அல்ல. தாய்க்கோழியின் சிறகுகள் கொடிய சிறை என்று நினைத்து கொடிய பருந்துகளின் பார்வையில் சிக்கிக்கொள்ளும் குஞ்சுகளைப் போல வஞ்சகர்களின் வசிய வார்த்தைகளை நம்பி நம் சுதந்திரத்தை இழந்து நிற்கின்றோம். தாய்க்கோழியின் சிறகுகள் கொடிய சிறை என்று நினைத்து கொடிய பருந்துகளின் பார்வையில் சிக்கிக்கொள்ளும் குஞ்சுகளைப் போல வஞ்சகர்களின் வசிய வார்த்தைகளை நம்பி நம் சுதந்திரத்தை இழந்து நிற்கின்றோம். செல்லும் இடமெல்லாம் செழிப்பை உருவாக்கி பாலைவனத்தையும் சோலைவனமாக்கி வற்றாத ஜீவநதியாய் வலம் வர வேண்டிய நாம் கர்நாடகக்காரனிடம் சிக்கி தவிக்கும் காவேரியைப் போல நம் சுயத்தையும் சுதந்திரத்தையும் இழந்து தவிக்கின்றோம். செல்லும் இடமெல்லாம் செழிப்பை உருவாக்கி பாலைவனத்தையும் சோலைவனமாக்கி வற்றாத ஜீவநதியாய் வலம் வர வேண்டிய நாம் கர்நாடகக்காரனிடம் சிக்கி தவிக்கும் காவேரியைப் போல நம் சுயத்தையும் சுதந்திரத்தையும் இழந்து தவிக்கின்றோம். அறிவாளிகளின் அரங்கம், அமுதூறும் சுரங்கம், புளிக்காத தமிழ்பால், பொற்றாமரை குளமாய் பூத்து குலுங்க வேண்டிய நம் மனதெல்லாம் இன்று போராட்டக் களமாக மாறி போயிருக்கிறது. அறிவாளிகளின் அரங்கம், அமுதூறும் சுரங்கம், புளிக்காத தமிழ்பால், பொற்றாமரை குளமாய் பூத்து குலுங்க வேண்டிய நம் மனதெல்லாம் இன்று போராட்டக் களமாய் மாறி போயிருக்கிறது. இதற்கு உண்மையான காரணம் என்ன? அறியாமையா, அடிமைத்தனமா? இதற்கு உண்மையான காரணம் என்ன? அறியாமையா, அடிமைத்தனமா? உரிமை என்பது கேட்டு பெறுவதல்ல, மாறாக எடுத்துக்கொள்வது என்ற உண்மையை என்றைக்கு நாம் உதிரத்தில் உணர்கின்றோமோ அன்றுதான் நமக்கெல்லாம் உண்மையான சுதந்திரம். உரிமை என்பது கேட்டு பெறுவதல்ல, மாறாக எடுத்துக்கொள்வது என்ற உண்மையை என்றைக்கு நம் உதிரத்தில் உணர்கின்றோமோ அன்றுதான் நமக்கெல்லாம் உண்மையான சுதந்திரம். ஒரு ஜீவனை துன்புறுத்தி மற்றொரு ஜீவன் சந்தோஷமடைவது ஜாடிசம். ஒரு ஜீவனை துன்புறுத்தி மற்றொரு ஜீவன் சந்தோஷமடைவது ஜாடிசம். தன்னை தானே துன்புறுத்தி கொண்டு இன்பம் காண்பது மசோகிசம். தன்னைத்தானே துன்புறுத்தி கொண்டு இன்பம் காண்பது மகோசிசம். ஜாடிசம் என்பது ஆணவத்தின் உச்சக்கட்டம். ஜாடிசம் என்பது ஆணவத்தின் உச்சக்கட்டம். மசோகிசம் என்பது அடிமையின் அடையாளம். மசோகிசம் என்பது அடிமையின் அடையாளம். கிட்டத்தட்ட இரண்டுமே சுயநலத்தின் வெளிப்பாடு. இதுதான் சுதந்திரத்திற்கான இடர்பாடு. கிட்டத்தட்ட ரெண்டுமே சுயநலத்தின் வெளிப்பாடு. இதுதான் சுதந்திரத்திற்கான இடர்பாடு.
ஜாடிசத்தால் மதிப்பை இழந்தவர்களும் மரணத்தை அடைந்தவர்களும் இங்கு ஏராளம். ஜாடிசத்தால் மதிப்பை இழந்தவர்களும் மரணத்தை அடைந்தவர்களும் இங்கு ஏராளம். மசோகிசத்தால் கலங்கப்பட்டவர்களும் காயப்பட்டவர்களும் இங்கு தாராளம். மசோகிசத்தால் கலங்கப்பட்டவர்களும் காயப்பட்டவர்களும் இங்கு தாராளம். இதுதான் அடிமை தேசங்களின் அடையாளம். இதுதான் அடிமை தேசங்களின் அடையாளம். ஜாடிசம், மகோசிசம் இவை இரண்டுமே குணப்படுத்த முடியாத கொடிய மனநோய். ஜாடிசம், மகோசிசம் இவை இரண்டுமே குணப்படுத்த முடியாத கொடிய மனநோய். இது போன்ற நபர்கள் இல்லாத இடமும் இல்லை, இவர்கள் செல்லாத வழியும் இல்லை. இது போன்ற நபர்கள் இல்லாத இடமும் இல்லை, இவர்கள் செல்லாத வழியும் இல்லை. இவர்களை திருத்த முயன்றவர்கள் திரும்பி வந்ததாக வரலாறும் இல்லை. இவர்களை திருத்த முயன்றவர்கள் திரும்பி வந்ததாக வரலாறும் இல்லை. வேறென்ன செய்வது? இவர்களை வேடிக்கை பார்ப்பதா அல்லது இவர்களிடமிருந்து விலகி நிற்பதா? வேறென்ன செய்வது? இவர்களை வேடிக்கை பார்ப்பதா அல்லது இவர்களிடமிருந்து விலகி நிற்பதா? இவை இரண்டையுமே நீங்கள் செய்ய வேண்டாம். இவை இரண்டையுமே நீங்கள் செய்ய வேண்டாம். வேறு வழியில் பயணப்படுங்கள். வேறு வழியில் பயணப்படுங்கள். இவர்களையெல்லாம் காலம் பார்த்து கொள்ளும். இவர்களையெல்லாம் காலம் பார்த்து கொள்ளும். என்றும் தோழமையுடன் டாக்டர் துரை பெஞ்சமின்.